தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இறைவன் படைத்த இந்த நாளில காலையிலிருந்து நாம் கண் விழித்த அந்த நொடி பொழுதிலிருந்து இதோ இந்த மாலை நேரம் வரையிலும் நம்மை ஆசிர்வதித்து வழி நடத்தி அவரது சட்டையின் கீழ் நம்மை அரவணைத்த இறைவனுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறுவோம். அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம். நாம் நினைத்ததற்கு மேலாக பல்வேறு நன்மைகளை இரட்டிப்பான முறையிலே நமக்கு செய்து ஆசீர்வாதங்களை அள்ளி தந்திருக்கின்றார், அரவணைத்திருக்கின்றார். அவருக்கு நாம் நன்றி கூறுவோம். நமது மூச்சு காற்றின் வழியாக நம்மோடு பேசியிருக்கின்றார், நன்றி கூறுவோம். நாம் ஈடுபட்ட எல்லா செயல்களிலும் ஆசிரை பொழிந்து, மகளே மகனே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி நம்மோடு உடன் நடந்திருக்கின்றார். அவருக்கு நன்றி கூறுவோம். அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம். இன்னும் சிறப்பாக நாம் செய்த பயணங்களிலெல்லாம் தூதர்களை நமக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக அனுப்பி பத்திரமாக நம்மை நடத்தி வந்திருக்கின்றார். அவரை வாழ்த்துவோம். இந்த ஜெப நேரம் முழுவதும் ஆண்டவரின் ஆவியானவர், மூவர் இறைவனின் பிரசன்னம் நம்மோடு இருக்கின்றது, நம்மை பாதுகாக்கின்றது, வழி நடத்துகின்றது என்ற நம்பிக்கையோடு இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் எந்த விதமான பராக்குகளுக்கும் சிந்தனைகளுக்கும் இடம் கொடாது ஆண்டவரோடு நாம் பேசுவோம். சாலமோனின் ஞான நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 6, இறை திருவசனம் 3. அவரே உங்கள் செயல்களை சோதித்தறிபவர், உங்கள் திட்டங்களை ஆராய்பவரும் அவரே. ஞானத்தின் உறைவிடமாயிருந்து எம்மை காத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நீர் படைத்த இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாள், வெற்றியின் நாள்.
உம்மை நாங்கள் எந்த அளவுக்கு மகிமைப்படுத்துகின்றோமோ அதற்கு இரட்டிப்பான முறையில் தகப்பன இன்று நாள் முழுவதும் எங்களுக்கு நீர் உமது ஆசீரின் மகிமையை அள்ளி கொடுத்தீர். நன்றி ராஜா. மூச்சு காற்றை கொடுத்ததன் வழியாக மட்டுமே இந்த நொடி பொழுது வரையிலும் நாங்கள் சுவாசித்திருக்கின்றோம். நன்றி தகப்பன. பயணங்களிலெல்லாம் உடன் வந்து நல்ல பாதுகாப்பை கொடுத்தீர் தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றி. எம்மோடு இந்த நாளில் நாங்கள் ஈடுபட்ட எல்லா செயல்களிலும் உமது வலக்கரத்தால் எம்மை தாங்கி இடக்கரத்தால் அரவணைத்தீர். நன்றி ஆண்டவர. அன்பு தகப்பனே இறைவா, வெளியில் சொல்ல முடியாத தாங்க முடியாத பிரச்சனைகளை எம்மை சூழ்ந்து வருகிறதே என்று தள்ளாடி தடுமாறிய வேளைகளில், மகளே மகனே அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று கூறி எம்மை விட்டு விலகாது கைவிடாது அரவணைத்து வந்திருக்கிறீரே. நன்றி ஆண்டவரே. இஸ்ரவேலை காக்கின்றவர்கள் அயர்வதுமில்லை உறங்குவதுமில்லை என்ற இறை வார்த்தை கிணங்க இதோ எம்மை காக்கின்ற நீர் கண்ணயராது எம்மை விட்டு விலகாது உடன் நடந்து வந்தீரே தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, கண்ணீர் விட்டு கதறிய நேரத்தில் ஒரு நண்பரை போல தேடி வந்து எம்மை தேற்றினீரே. நன்றி ஆண்டவரே. மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு மிகுந்த கவலைக்கு உள்ளான நிலைகளிலே இருந்த பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறீரே சுவாமி, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்னும் சிறப்பாக ஆண்டவரை, மருத்துவர்களால் குணமாக்க முடியாது என்று கைவிரித்த வேளையில் உமால் முடியும், எல்லாம் முடியும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் உம்மை நம்பி மருத்துவமனைகளே இருந்து வீடுகளுக்கு எடுத்து வந்த எங்களது உறவினர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தீர், உயிர் மூச்சை கொடுத்திருக்கிறீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா பிதாவே, இன்னும் சிறப்பாக இதோ இந்த இரவு வேளையிலும் கூட பயணம் செய்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் தகப்பனே. அன்பு தகப்பனே, இந்த நேரத்தில் உமது உதவிக்காக மருத்துவமனைகளில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிற பிள்ளைகளை உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கின்றோம். சுகப்பிரசவத்திற்காக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம்.
இந்த இரவு நேரம் முழுவதும் கண் விழித்து பல்வேறு விதமான வேலைகளுக்கு செல்ல இருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். இப்படியாக இந்த இரவு நேரம் அனைவருக்கும் ஆசிரியை கொடுக்கிற இரவாக அமைய எல்லா பிள்ளைகளையும் அகில உலகத்தில் உள்ள எல்லா பேருக்கும் இந்த இரவு உமது பாதுகாப்பின் கீழ் உள்ள இரவாக அமைய அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.